நீப்புவின் பணிகள். என் பெயர் நீப்பு. நான் ஒரு நீர் யானை. பிறருக்கு உதவி செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். இன்று நான் ஓர் அஞ்சற்காரர். எல்லோருக்கும் அவரவர் அஞ்சலை கொண்டு சேர்க்கிறேன். இன்று நான் ஒரு மருத்துவர். நம் உடல் நலத்தை பாதுகாக்க நான் உதவுகிறேன். இன்று நான் ஒரு கட்டுமான ஊழியர். நாம் தங்குவதற்கு வீடுகளை கட்டுகிறேன். இன்று நான் ஒரு தீயணைப்பாளர். தீ விபத்தில் சிக்கியவர்களை தைரியமாக காப்பாற்றுகிறேன். இன்று நான் ஓர் ஓவியர். நான் அழகான படங்கள் வரைகிறேன். இன்று நான் ஓர் ஆசிரியர். மாணவர்களுக்கு புது புது பாடங்களை கற்றுக் கொடுக்கிறேன். இன்று நான் ஒரு காவலர். அனைவருடைய பாதுகாப்பிற்கும் நான் பொறுப்பு. இன்று நான் ஒரு நிருபர். நாட்டில் நம்மை சுற்றி நடப்பதை எல்லாருக்கும் தெரிவிக்கிறேன். இன்று நான் ஒரு சமையற்காரர். நாம் சாப்பிட்டு மகிழ பல புதிய உணவு வகைகளை சமைக்கிறேன். இன்று நான் ஒரு நடனமணி. நடனத்தின் மூலம் பலவித கதைகளை கூறுகிறேன். இன்று நான் ஒரு நூலகர். நூலகத்தில் புதிய புத்தகங்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறேன். இன்று நான் ஒரு தையற்காரர். நாம் அணிய அழகான ஆடைகளை தைக்கிறேன். நாளை நான் என்ன பணி செய்யலாம்? எப்படி உதவலாம்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம்.